அதாவது சமீல் அலி பின் ஹமீதாவுக்கு பிறகு சொன்ன பின்னால அத்திதால இப்படி தக்பீர் கட்டுறாங்க. சிலவங்க என்ன செஞ்சிடறாங்க, சமீல் அலி ஹமீதா பிறகு என்னது கையை விட்டு விடுகிறார்கள் அப்படின்னு சொல்லி. இது இந்த நூற்றாண்டுல உருவாகினது தான். யாரு நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னு சொல்லுவாங்க, சஹாபாக்களுடைய காலத்திலோ சலஃபுகளுடைய காலத்திலோ அதுக்குரிய ஃபிக்ஹுடைய எந்த நூல்களையும் நீங்க என்ன செய்ய மாட்டீங்க. ஒரே ஒரு செய்தி, ஒரே ஒரு அசர், அது எப்படி வந்தீங்கன்னு அதையும் சொல்லிடுறேன். அதை தவிர வேறு எந்த விதமான முகாந்தரமும் இல்லாத ஒரு அம்சம். அதனாலதான் ஷேக் நாசருதீன் அல்பானி அவர்கள் சொன்னார்கள் பித்அத்துன் ஹிஜாசியான்னு சொன்னார். இது ஹிஜாஸ் நாட்டு பித்அத்துன்னு என்ன செஞ்சாரு, இதை சொன்னார் ஷேக் அல்பானி. இப்ப நம்ம வந்து வாழ்க்கையில பேணுதல் என்ன, ஷேக் அல்பானி தான் சொன்னார், இது என்ன பித்அத்துன் ஹிஜாசியா அப்படின்னு சொன்னார். அதுக்கு கடுமையான கண்டனம் எல்லாம் முஹம்மது பின் சாலிஹ் உதைமீன் சொன்னார். இது வந்து ஒரு இஜ்திஹாதுடைய மசலா, நீங்க விதத்து என்ன சொல்லி என்ன செஞ்சிருக்க கூடாது, இதை சொல்லியிருக்க கூடாதுன்னு சொன்னார். அல்லாஹு அலம். இந்த அளவு நடந்தது. அவர் தனியார் புத்தகமும் போட்டார். என்ன காரணமாக அப்படி சொன்னாங்க அப்படின்னு சொன்னால், இந்த நிலையில நிக்கிற அவங்க வச்ச ஆதாரம் ஆமான ஆதாரங்களை வச்சாரு. நிலையில நிக்கிற நேரத்துல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலதுல இடது வச்ச நிலையில தான் நிலையில என்ன செஞ்சாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்தார்கள். சமீஅல்லாஹு லிமன் ஹமீதாவுக்கு அப்புறம் இதுல நிக்கிறோம், நிலையில தான் நம்ம என்ன செய்யறோம், நிக்கிறோம். இதுக்கும் அதுக்குள்ளே ரசூலுல்லாஹ் இதுல கட்டி அதுல விட்டாங்கன்னு என்ன செய்யல, அதுல வரவில்லை. இந்த ஒரு செய்தி தான் பிரதானமான ஆதாரம். அல்லது ரசூலுல்லாஹ் சமீஅல்லாஹு தக்பீர் கட்டினாங்க அப்படி இப்படி எதுவுமே அதை பத்தி என்ன செய்யல, வரல. சமீஅல்லாஹு ஹமீதா புறம் நபி அவர்கள் தக்பீர் கட்டுவார்கள் அப்படின்னு வரல. தேடி பார்த்ததுல அவங்களுக்கு ஒரு அசர் கிடைச்சது. அந்த ஒரு அசரை எடுத்து வச்சாங்க. அசர் அசர் என்று சொல்றது ரசூலுல்லாஹுடைய கூற்று அல்ல, சஹாபாக்கள் தாபியன்களுடைய ஒரு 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 கூற்று. அதுல என்ன வருதுன்னு சொன்னால், சமி அல்லாஹு லிமன் ஹமிதாவுக்கு பின்னால் அவர் கையை இப்படி வைத்துக் கொண்டால் ஹசன், நல்லது, விட்டாலும் பிரச்சனை இல்லை இப்படின்னு வந்தது. இதை மட்டும் சொன்னார்கள். ஷேக் அல்பானி கேட்டாரு, இதுலயே அவர் ஒரு விஷயம் சொல்றாரு, சபையில முன்னால வேற பின்னால வேற என்னத்தை என்ன செய்யறாங்க ஏத்துக்கு, ரெண்டு ஒரே நிலை அல்ல. இல்லைண்டா என்ன சொல்லிக்கணும், முன்னால எப்படி கட்டுறீங்களோ அது மாதிரி பின்னால என்ன செய்யணும், கட்டணும் என்று சொல்லிருக்கணும். ஆனா அப்படி கட்டணும் என்ன செய்யல, சொல்லல. விரும்பினா கட்டிக்கங்க, விரும்பினா விடுங்கன்னு ஒரு வார்த்தை வார்த்தை இது வழங்குது. இது நஸ்ஸோட உள்ள ஒரு விஷயம் அல்ல, அல்லது ஒரு நஸ்ஸுடைய லாகிர புரிஞ்சு கொண்டு வந்த ஒரு விஷயமும் அல்ல அப்படின்றத நம்ம என்ன செய்யறோம், புரிஞ்சு கொள்றோம். எனவே நாங்க என்ன இதுல சொல்றோம் என்று சொன்னால், நம்ம நிலைக்கும் சமயலாளமினதாக புற உள்ள நிலைக்கும் வித்தியாசம் இருக்குது. சிம்பிளாவே நம்ம புரிஞ்சுக்கலாம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய தொழுகை முறையெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னு சொன்னால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரலை எப்படி வைப்பாங்க, ஒட்டுவாங்களா வெறிப்பாங்களா, கிப்லா முன்னோக்குவாங்களா முன்னோக்க மாட்டாங்களா, இங்க தூக்குவாங்களா இங்க தூக்குவாங்களா, வலதுல இடதுல வைப்பாங்களா, இடதுல எப்படி வைப்பாங்க, இவ்வளவு வந்திருக்குது.
தொழுகை எப்படி ஓதுவாங்க, வாய் அசையுமா அசையாதா, இவ்வளவு வந்திருக்குது. திரும்பி பார்க்கலாமா பார்க்க கூடாதா, இவ்வளவு வந்திருக்குது. வந்த நேரத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ருக்குக்கு போற நேரத்துல கையை தூக்குவாங்களா தூக்க மாட்டாங்களா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுக்கு சொல்லிட்டு போவாங்களா சொல்லி கொண்டு போவாங்களா, போன பிறகு சொல்லுவாங்களா, போன பிறகு ருக்குல கையை எப்படி வைப்பாங்களா எப்படி பிடிப்பாங்களா, முதுகு நேர இருக்குமா தலை உயர்ந்திக்குமா பணிஞ்சிருக்குமா, இவ்வளவு வந்திருக்குது. அந்த ருக்குல கை எப்படி செய்யலாமா இப்படி செய்யலாமா, எது ஓதலாமா ஓதக்கூடாதா வந்திருக்குது. சமையலாலுமன் ஹமீதா சொன்ன நேரத்துல கையை எப்படி தூக்கணும், என்ன மாதிரி வைக்கணும், இப்படி வைக்கணுமா இப்படி வைக்கணுமா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சமையலாலும் சொன்ன சட்டங்கள் எல்லாம் வந்திருக்குது. இது போலவும் வந்த செய்தியில இயல்பான நிலைக்கு மாற்றமான ஒரு நிலை இருக்குமாக இருந்தால், இயல்பான நிலையில ஒரு மனுஷனுடைய நிக்கிற நிலை இயல்பான நிலை என்ன, சாதாரணமா என்ன செய்யுது நிக்கிறது. மேலதிகமான அமல் என்ன, தக்பீர் கட்டுறது. எல்லாரும் ரோட்ல எப்படி போறது இல்லையே, கடை மார்க்கெட்டு போகணும், நீங்க ஒரு கிலோ அரிசிக்குது அப்படின்னு யாரும் கேட்கறது இல்லை. இது வந்து இயல்பான நிலை, இதுதான் இயல்பான நிலை, சரியா? இப்படி தக்பீர் கட்டுறது இயல்பாற்ற நிலை, இபாதத்துடைய ஒரு நிலை, விளங்கிட்டா? அப்ப சமையலாலுமின் ஹமீதா அப்புறம் ஹதீஸ்ல எப்படி வருதுண்டா, ரசூல் அங்க நிப்பாங்க எந்த அளவுக்கு தெரியுமா, அந்தந்த மூட்டுக்கள் அந்தந்த இடத்துக்கு திரும்புற அளவுக்கு நிப்பாங்கன்னு வருது. அந்தந்த மூட்டுக்கள் அந்தந்த இடத்துக்கு திரும்புகின்ற வரைக்கும் நிப்பாங்க, இயல்பு. இப்படி இட்டா தான் அந்தந்த மூட்டை அந்தந்த மூட்டுக்கு என்ன செய்யும், ஜாயிண்ட் ஆகும் வந்து, சரியா? அந்த நிக்கிற அளவுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிப்பார்கள், இவ்வளவுதான் வருது. அதுல தக்பீர் கட்டுவார்கள் என்று இருந்தா அது வந்திருக்கும். இதுல இன்னொரு செய்தி என்னன்னு சொன்னா, குனூத் ஓதலாம் என்று சொல்லக்கூடிய சகோதரர்கள் ரசூலாங்க கை தூக்கல, அதனால தூக்க தேவைன்னு வேற சொல்லிக்கிறாங்க. சமிலால் அப்புறம் குனூத் ஓதுற நேரத்தில் ரசூலா கை தூக்கல, அதனால தூக்க கூடாதுன்னு சொல்லிக்கிறாங்க. ஏன் சொல்லிக்கிறாங்க? தூக்கிறதா வரல, அங்க தூக்கிறதா என்ன செய்யல வரல. இல்ல பொதுவாக துவாக்களில் ரசூல் ஸல்லல்லாஹு துவாக்கள்ல கை தூக்குவாங்களே, கை தூக்கினா சிறப்பு என்று அதை கொண்டு இதுல ஜாயின் பண்ணாங்களா? இல்ல. அப்படின்னு என்ன புரிஞ்சுக்கொள்றோம் நம்ம? அதுக்கென தனியான நஸ்ஸு வந்தா தான் அதை என்ன செய்யணும், நம்ம செய்ய வேண்டும் என்பதை நம்ம என்ன செய்யறோம், புரிஞ்சுக்கொள்றோம். வராத வரைக்கும் இது யார் சொன்னாலும் சரி, எங்களுக்கு ஆதாரம் Quran உம் சுன்னாவும், அதை புரிந்து கொண்ட நபித்தோழர்களுடைய அந்த செயல்பாடுகள் இருந்ததுன்னா நம்ம என்ன செய்யலாம், புரிஞ்சுக்கலாம். அப்படி எதுவுமே இல்லாத நாங்க இந்த இடத்துல ஒரு இஜ்திஹாத் செஞ்சு அது ஒரு பிரபல்யமாயிட்டு எல்லார்ட்டையும் போய் சேர்ந்துட்டு என்றதுக்காக வேண்டி நம்ம என்ன செய்ய முடியாது, அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. மார்க்க அடிப்படையற்ற ஒரு செய்தி இது. யார் சொல்லி இருந்தாலும் சரி, இதுல நாங்க ஒரு பெரியவர் ஒருவர் சொல்லிவிட்டார் என்பதற்காக வேண்டி அது ஒரு நல்ல கருத்தாக என்ன செஞ்சிடாது, மாறிடாது. இதை கடுமையாக எதிர்த்த மார்க்க அறிஞர்கள் நிறைய என்ன செய்யறாங்க, இருக்கிறாங்க. அல்லாஹு ஆலம், எல்லாவற்றையும் மீறி எல்லாவற்றையும் தாண்டி இஜ்திஹாதாக அது இருக்குது, சந்தேகம் இல்லை. ஒருவர் வந்து அதை செஞ்சிட்டாரு, தான் சரி காண்றாரு, இதான் சரி என்று சரி கண்டால் அவருக்கு நிச்சயமா ஒரு கூலிக்கு, அதுல நாங்க மாற்றுக்கிறது தெரிவிக்கல. ஆனால் இது பிழை என்றதுல எங்களுக்கு எந்த விதமான சந்தேகம் என்னது இல்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.